போன பகுதியின் இறுதியில் சி ஹார்ட்டின் முதுகில் நானாகு வெட்டி ரத்தம் சிந்த வைத்தான் அல்லவா? அந்த அதிர்ச்சிகரமான தருணத்திலிருந்து தொடரலாம். நானாகுவின் வாள் போன்ற கை சி ஹார்ட்டின் உடம்பில் பல இடங்களில் ஆழமாக கிழிக்கிறது. தோள்பட்டை, முதுகு, கை என பல இடங்களிலிருந்து இரத்தம் பீறிட்டு அடிக்கிறது. நீ எவ்வளவு இரத்தம் சிந்துகிறாயோ அவ்வளவு குறைவாகத்தான் சுவாசிப்பாய் என்று நானாகு கொடூரமாகச் சொல்கிறான். இந்த கொடூரமான காட்சியை பார்த்து கொண்டிருந்த சியின் நண்பர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போகிறார்கள். ஆசாம், லூயிஸ், இது என்ன என்று பதற்றத்துடன் கேட்க, டெவின் கோபத்தில், இது மோசமாக போய்க் கொண்டிருக்கிறது சி, எழுந்திருடா, அவனுடைய பலவீனத்தை கண்டுபிடி இப்போ என்று கத்துகிறான். ஆனால் பார்வையாளர் கூட்டத்தில் இருந்த அந்த தாடிக்காரர் டெவினை பார்த்து ஏளனமாக சிரிக்கிறார். ஹே ஹே ஹே, கவலைப்படுகிறாயா காண்டாமிருகப் பையா என்று கிண்டல் செய்துவிட்டு, உன் மூச்சை வீணாக்காதே பையா, இந்த வேட்டை களத்தை பார்ப்பது ஒரு கண்கொள்ளா காட்சி என்கிறார். ஆசாம் குழப்பத்துடன் நானாகு சீயை வேட்டையாடுகிறானா என்று கேட்க, அந்த தாடிக்காரர் விளக்கம் ஆரம்பிக்கிறார். களத்தில் சீஹாட் இரத்த காயங்களுடன் மூச்சு வாங்கிக் கொண்டு நிற்கிறான். பார்த்தாயா, வேட்டையின் போது நானாகு முதல் இரத்தத்தை சிந்திவிட்டால் அவன் ஏற்கனவே வென்றுவிட்டான் என்ற அந்த தாடிக்காரர் சொல்லும்போதே நானாகுவின் கண்கள் சிவந்து அவன் மிருகத்தனமாக உரும ஆரம்பிக்கிறான். அறிவிப்பாளர் அதிர்ச்சியில் என்ன என்று அலறுகிறார். அந்த தாடிக்காரர் தொடர்ந்து, உன் இரத்தம் சிந்தும்போது அவனது உள்ளுணர்வுகள் கட்டுக்கடங்காமல் பெருகும், மேலும் மேலும் என்று சொல்ல, நானாகுவின் உடல் பயங்கரமாக உருமாறத் தொடங்குகிறது. ஆசாம் பதற்றத்தில், பசங்களா, நாம இதை நிறுத்தணும், வாருங்கள் என்று கத்த, அந்த தாடிக்காரர், ரொம்ப தாமதமாகிவிட்டது, இதோ பார், நானாகு இரத்த வெறி கொண்ட வேட்டைக்காரன் என்று கத்துகிறார். நானாகுவின் உடல் முழுவதும் மாறி அவன் ஒரு முழுமையான ராட்சத சுறா மனிதனாக உருவெடுக்கிறான். கிம்யோ நானாகு, டேலண்ட் பிளட் ஃப்ரென்சி, இரத்தவெறி, திறமை வகை ஸ்டேட் ஷிஃப்ட். மனிதன் அல்லது கிம்யோவின் இரத்த வாசனையானது நானாகுவை கட்டுக்கடங்காமல் உடல் பரிணாமத்திற்கு உள்ளாக்கி அவனை ஒரு திறமையான கொலை இயந்திரமாக மாற்றும் வேட்டைக்காரன் நிலைக்கு கொண்டு செல்லும். இந்த பயங்கரமான உருவத்தை பார்த்து டெவின், விளையாடறியா என்று அதிர்ச்சியில் கத்துகிறான். கூட்டம் ஆரவாரிக்கிறது. ஆனால் ரோகாஷ் தன் அறையிலிருந்து இதை பார்த்து, சீரியஸாவா என்று ஆச்சரியத்துடன் கேட்கிறான். ஆசாம் பதற்றத்துடன், லூயிஸ், இந்த மேட்ச் எனக்கு பிடிக்கவில்லை. நானாகு ஒரு ஸ்டேட் டேலண்ட் பயனர், அவனுடைய பலவீனம் இரத்த ஸ்டேட் டேலண்ட். இது மிகவும் அரிதான திறமைகளில் ஒன்று. இந்த திறமை கொண்டவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேட் அல்லது மோடுக்குள் நுழைய முடியும். அந்த நிலையில் இருக்கும் வரை அவர்களுக்கு விசேஷ சக்திகள் கிடைக்கும்.
அதனால் தான் அவன் ஆரம்பத்திலிருந்தே ஒரு சுறா போல காட்சியளித்தான். சண்டை தொடங்குவதற்கு முன்பே அவன் பரிணாமம் அடைந்து விட்டான் என்று ஆசாம் விளக்குகிறான். களத்தில் அந்த சுறா மிருகம் சீயை ஓங்கி அறைய சி தூக்கி வீசப்படுகிறான். ஆனால் அவன் எப்படியோ அந்த தாக்குதல்களை தடுத்து நிறுத்தி பதிலடி கொடுக்கிறான். அந்த மிருகத்தின் முகத்தில் குத்துகிறான். இரை எப்போதும் கால்களில் வேகமாகத்தான் இருக்கும் என்று அந்த மிருகம் உரும்பிக் கொண்டே, எல்லா இடங்களிலும் அவர்களின் இரத்த வாசனை. கிம்யோ இப்போது மனிதன் ஹா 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 என்று வெறித்தனமாக சிரிக்கிறது. அது சீயை இறுக்கமாக பிடித்துக் கொள்கிறது. ஆனால் சி அந்த பிடியை உடைத்துக் கொண்டு, கடைசி வாய்ப்பு, இதை இங்கேயே முடிப்போம் என்று கத்திக்கொண்டே தரையை நொறுக்கிக் கொண்டு நானாகுவை தூக்கி தரையில் ஓங்கி அடிக்கிறான். இந்த சிறுவனிடம் நம்ப முடியாத பலம் இருக்கிறது என்று அறிவிப்பாளர் கத்த, டெவின் ஆமாம் என்று பெருமையுடன் கத்துகிறான். தரையில் கிடந்தாலும் நானாகு சீயின் கழுத்தை பிடித்தபடி, இயற்கை உனக்கு காட்டவில்லையா சீஹாட், இரைகள் எப்போதும் வெற்றியாளர்களாக இருப்பதில்லை என்று சொல்லி தன் கையால் சீயின் நெஞ்சை கிழிக்கிறான். சி அதிர்ச்சியில் பார்க்க, நானாகுவின் உருவம் சீயின் மேலிருந்து எழும்ப பார்வையாளர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போகிறார்கள். ரோகாஷ் கூட, இப்போது நீ என்ன செய்யப் போகிறாய் சி என்று கேட்கிறான். நானாகு இரத்த காயங்களுடன் கிடக்கும் சீயை தன் நகங்களால் குத்தி தூக்கி, திருப்தியா, இதுதான் உன் பல வருட மாயத்தின் விளைவு, இதை பார், நீ என் திறமையை கேலி செய்கிறாய் என்று கத்துகிறான். பிறகு ரோகாஷை பார்த்து, அவன் இரத்தம் உன் கைகளில் இருக்கட்டும், கிம்யோ போட்டிகளில் நுழைய துணியும் எவ்வொரு திமிர்பிடித்த மனிதனையும் நான் கொல்வேன் என்று சபதமிடுகிறான். பிறகு அவன் சீயை தூக்கி எறிகிறான். தரையில் விழுந்த சீயை பார்த்து ரோகாஷ் சொன்ன வார்த்தைகளை நானாகு நினைவு கூர்கிறான். சக்தியை போலியாக உருவாக்க முடியாது, அது உங்களிடம் இருக்கிறது அல்லது இல்லை. அப்படி சக்தி இருப்பவர்களுக்கு சாதாரண சக்திக்கும் மகத்தான சக்திக்கும் இடையிலான கோடு அந்த முழுமையான இடைவெளியை புறக்கணித்தவர்களின் இரத்தத்தால் வரையப்படுகிறது. அந்த மிருகம் சீயின் அருகில் வந்து சண்டையை நிறுத்துங்கள் என்று கத்தும் டெவினை பார்த்து, உன் நண்பன் சாவதை பார் என்று உரும்புகிறது. நான் உன் பிணத்தை ஒரு படிக்கல்லாக பயன்படுத்துவேன். இந்த தரையை உன் இரத்தத்தால் நான் வரைவேன். ஆனாலும் சந்தோஷப்படு, நான் இறங்கும் கடவுள் என்றும் அறியப்படுகிறேன். நான் உனக்கு ஒரு விரைவான மரணத்தை கருணையாக வழங்குவேன் என்று சொல்லிவிட்டு தன் நகங்களை நீட்டுகிறது. வெளியில் சீயின் நண்பர்கள் சண்டையை நிறுத்துங்கள், கேட்டை திறங்கள் என்று கத்துகிறார்கள். நானாகு சீயின் அருகில் குனிந்து, நான் முடிவு செய்துவிட்டேன் சீஹாட், உன் தலை என் சுவரில் மாட்டப்படும், ஹா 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 என்று சிரிக்கிறான். ரோகாஷ் சீயை பார்த்து, நீ ஒரு லெஜண்ட் எஸ் ஹார்ட்டுடன் தொடர்புடையவனாக இருக்கலாம் என்று நான் யோசித்தேன். ஆனால் நீயோ அவனது பெயரை சுமக்க சபிக்கப்பட்ட ஒரு ஏமாற்றம் என்று சொல்றான். அந்த சுறா மீன் தலை சீயை விழுங்குவதற்காக தன் பயங்கரமான வாயை திறக்கிறது. அந்த நொடியில் மரணத்தின் விளிம்பிலிருந்த சீயின் கண்கள் அகல விரிகின்றன. அவனுக்குள் ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்கிறது. அவனைச் சுற்றி நெருப்பு பொறிகள் பறக்கின்றன. அவன் மனதிற்குள், இதுவா நான் சாகும் இடம் என்று நினைக்கிறான்.
சுறா மிருகமாக மாறிய நானாகு சீ ஹார்ட்டை விழுங்குவதற்காக தன் பயங்கரமான வாயை திறந்தான் அல்லவா, அந்த அதிர்ச்சிகரமான தருணத்திலிருந்து தொடரலாம். மரணத்தின் விளிம்பில் சீஹார்ட்டின் கண்கள் அகல விரிகின்றன. அவனுக்குள் ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்கிறது. அவனை சுற்றி நெருப்பு பொறிகள் பறக்கின்றன. அவன் மனதுக்குள், இதுவா நான் சாகுமிடம் என்று நினைக்கிறான். அந்த நொடியில் அவனுக்குள் ஒரு ஃபிளாஷ்பேக் தோன்றுகிறது. மாஸ்டர் லியோ நெருப்பு பிழம்புகளால் சூழப்பட்டு ஒரு தெய்வீக உருவமாக நிற்கிறார். நான் இப்போது நிறுத்த முடியாது, இன்னுமில்லை, ஒருபோதுமில்லை என்ற அவரது குரல் சீயின் மனதில் ஒலிக்கிறது. திடீரென சீ ஹார்ட்டின் உடலிலிருந்து ஒரு பயங்கரமான நெருப்பு புயல் வெடித்து சிதறுகிறது. அந்த நெருப்பின் சக்தி களத்தையே பிரகாசமாக்குகிறது. பார்வையாளர்கள், சீயின் நண்பர்கள், ரோகாஷ், தாடிக்காரர் என அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து போகிறார்கள். சி என்று டெவின் கத்த, தாடிக்காரர் முடியாது என்று அலறுகிறார். அந்த நெருப்பின் சக்தி அத்தனை அதிகமாக இருக்கிறது எனி ஸ்டேடியத்தின் பாதுகாப்பு தடுப்புச் சுவர் உடையத் தொடங்குகிறது. பாதுகாப்பு தடுப்புச் சுவர் அதிக நேரம் தாங்காது என்று ஒரு குரல் ஒலிக்கிறது. அந்த பிரகாசமான நெருப்பை பார்த்து லூயிஸ் ஹேம்லாக் கூட்டம் என்று கவலைப்படுகிறார். ஆனால் ஆசாம் ஷே என்று கத்துகிறான். லூயிஸ் தன் சட்டையை கிழித்தெறிந்து தன் முதுகில் உள்ள கருப்பு நிற அடையாளங்களை காட்டுகிறான். அவன் கைகளை கூப்பி சிச்சி யோயா நோ ஹாய் என்று கத்துகிறான். அவனது உடலிலிருந்து கரிய சாம்பல் போன்ற ஒரு சக்தி வெளிப்பட்டு வெடித்து சிதறிய நெருப்பு புயலை தடுத்து நிறுத்துகிறது. கிம்யோ லூயிஸ் ஹேம்லாக். டேலண்ட் சிச்சியோயா நோ ஹாய், அதாவது தந்தையின் சாம்பல், ஆஷ் ஆஃப் the fathers. திறமை வகை ரேஞ்ச் கண்ட்ரோல், அதாவது எல்லை பரிசோதனை. என்னது, அவன் நெருப்பை நிறுத்திவிட்டானா என்று அனைவரும் ஆச்சரியத்தில் பார்க்கிறார்கள். அந்த சாம்பல் நெருப்புடன் மோதி ஒரு பெரிய வெடிப்பை ஏற்படுத்துகிறது. இந்த குழப்பத்தை பயன்படுத்தி ஆசாம் மின்னல் வேகத்தில் பாய்ந்து கூட்டத்திலிருந்த ஒரு பெண்ணை காப்பாற்றுகிறான். கிம்யோ ஆசாம் அலி. டேலண்ட் கிரின், அதாவது மின்னல். திறமை வகை ஹேஸ்ட், அதாவது வேகம். டெவினும் தன் காண்டாமிருக உருவத்திற்கு மாறி மற்றவர்களை காப்பாற்றுகிறான். இதை பார்க்கிறீர்களா ஆசாம், அந்த நெருப்பு மாஸ்டருடையது போலவே இருக்கிறது என்று கூறுகிறான். லூயிஸ் மாஸ்டருடையது என்று முடிக்கிறான். களத்தில் சீ ஹார்ட்டை சுற்றி நெருப்புச் சூறாவளி உருவாகிறது. அந்த நெருப்பு நானாகுவை தாக்கி அவனை பின்னுக்கு தள்ளுகிறது.
நெருப்பா என்று நானாகு அதிர்ச்சியில் கத்துகிறான். பொய்யனே, நீ இந்த போட்டியில் ஒரு மனிதனாக பதிவு செய்தாய். ஏமாற்றுக்காரனே, உனக்கு திறமை இல்லை என்று சொன்னாய். நான் உன்னை விழுங்கி உன் உறுப்புகளை துண்டு துண்டாக கிழிப்பேன் என்று அவன் பேசி முடிப்பதற்குள் சீயின் கண்கள் நெருப்பாய் ஜொலிக்கின்றன. சீயின் உடல் முழுவதும் நெருப்பால் சூழப்பட்டிருக்கிறது. அவனது தோல் உரிந்து தசைகள் வெளியே தெரிகின்றன. ஆனால் அவன் வலியே இல்லாமல் நிற்கிறான். டெவின், ஆசாம், லூயிஸ் என அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து போகிறார்கள். நான் உயிருடன் இருக்கிறேனா? இது என்ன சக்தி என்று சி தனக்குள்ளே கேட்கிறான். முடியாது என்று நானாகு முணுமுணுக்கிறான். நான் மீண்டும் பிறந்த போல் உணர்கிறேன் என்று சி சொல்கிறான். நானாகு கோபத்தில், சின்ன பயலே, உன் தந்திரத்தால் நான் மகிழவில்லை. நான் உன் இரத்தத்தை சுவைத்தேன். அது மனித இரத்தம். நீ இப்போது காட்டும் இந்த சக்தி எதையும் மாற்றாது. சீஹார்ட், நான் உன்னை மெதுவாக கொல்லப் போகிறேன் பையா என்று கத்திக்கொண்டே அவனை நோக்கி பாய்கிறான். அப்போது ஒருவன் வாயில் பீட்சாவுடன், நான் இங்கிருக்கேன், நான் கஃபேல இருந்து சண்டையை பார்த்துட்டு இருந்தேன், அந்த நெருப்பு என்று பேசி முடிப்பதற்குள் அவனது பீட்சா கீழே விழுகிறது. சீயின் இந்த மாற்றத்தை பார்த்து லூயிஸ் சி என்று திகைக்கிறான். தாடிக்காரர் கூட, வெளியே போனானாகு, ஓடிவிடு முட்டாளே என்று கத்துகிறார். ரோகாஷின் அறையில் அவரது அசிஸ்டன்ட், சார் ரோகாஷ், சண்டையை நிறுத்த வேண்டாமா? உங்கள் விருந்தினர், அவர்கள் பாதுகாப்பாக இல்லை என்று கேட்க, ரோகாஷ், அந்த நெருப்பு போர்வீரன் லியோவுடையது போலவே இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே கோபத்தில் தன் கைப்பிடியை இறுக்கி அது விரிசல் விடுகிறது. களத்தில் டெவின், இதை செய்யாதே சி என்று கத்துகிறான். நெருப்பு உருவத்தில் நிற்கும் C, you burn, your flesh turns to ash என்று நானாகுவிடம் கேட்கிறான். சாவு என்று கத்திக்கொண்டே நானாகு அவன் மீது பாய, சி தன் நெருப்பு கையை நீட்டி you first என்று சொல்கிறான். இத்துடன் இந்த அத்தியாயம் முடிகிறது. சி ஹார்ட்டிடம் வெளிப்பட்டிருக்கும் இந்த புதிய நெருப்பு சக்தி மாஸ்டர் லியோ உடையதுதானா? ஒரு மனிதனான அவனுக்குள் எப்படி இந்த திறமை வந்தது என்ற பல கேள்விகளுடன்
சுறா மிருகமாக மாறிய நானாகு சாவு என்று கத்திக்கொண்டே சீஹார்ட்டின் மீது பாய்ந்தான் அல்லவா? ஆனால் சீஹார்ட் தன் நெருப்பு கையை நீட்டி you first என்று உறுதியாக சொல்கிறான். அவன் கைகளிலிருந்து வெளிப்பட்ட நெருப்பு நானாகுவின் முகத்தில் பட்டு அவனை எரித்து சாம்பலாக்குகிறது. அந்த நெருப்பின் சக்தி ஒரு பெரிய வெடிப்பை ஏற்படுத்துகிறது. வெடிச்சத்தத்திற்கு பிறகு அங்கே சாம்பல் மட்டுமே மிஞ்சியிருக்கிறது. சீஹாட்டின் உடல் நெருப்பால் சூழப்பட்டு அவனது தலைமுடி நெருப்பு போல எரிகிறது. இப்போது அவனது அடையாளம் மாறுகிறது. கிம்யோ sea heart talent Ilios the phoenix flame. அணைப்பு +1. பயனர் இலியோஸ் ஸ்டேட் நிலைக்குள் நுழைகிறார். இது சூரிய நெருப்பு டேலண்ட். ஆரம்பகால 4 மகா சக்தி வாய்ந்த டேலண்ட்டுகளில் ஒன்று. இந்த நிகழ்வு டெவினின் மனக்கண்ணில் ஒரு பழைய நினைவை மீட்டெடுக்கிறது. இதுதான் நீ விளிம்பை தாண்டிய முதல் நாள்.
உடல் கருகியிருக்கும் சுறா மனிதனை மக்கள் அனைவரும் பயப்படுறாங்க. ஒரு பயங்கரமான அரக்கன் போல காட்சியளிக்கிறான். நான் உன்னை இன்னும் கடுமையாக அணுகியிருக்க வேண்டும், என்னை மன்னித்துவிடு சி என்று டெவின் மனதுக்குள் வருந்துகிறான். பார்வையாளர்கள் அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார்கள். இன்றும் கூட நான் உன்னை காப்பாற்றியிருக்கலாம் என்று விரும்புகிறேன் என்று டெவின் மனதுக்குள் நினைக்க, சீயின் அரக்க உருவத்தை பார்த்து ஆடியன்ஸ் அவன் அவனை கொன்றுவிட்டான் என்று பயத்துடன் கூறுகிறார்கள். சி ஹார்ட் தன் புதிய சக்தியுடன் களத்தில் நிற்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாக அவன் நார்மல் ஹியூமன் ஃபார்ம்க்கு மாறான். அவனது காயங்கள் அனைத்தும் மறைந்துவிட்டன. டெவின் ஓடி வந்து, சி மச்சா, உன் காயங்கள், நீ பரவாயில்லையா என்று கேட்கிறான். ஆம், என்னால் நிற்க முடிகிறது. எல்லாவற்றையும் விட நான் குழப்பத்தில் இருக்கிறேன். என் உடல் துண்டு துண்டாக கிழிக்கப்பட்டு மீண்டும் தைக்கப்பட்ட போல் உணர்கிறேன் என்று சி பதிலளிக்கிறான். டெவின் கோபத்துடன், என்னடா மச்சான், நாம எப்போ கொலைகாரர்களானோம் என்று கேட்க சி, நாம் இல்லை, நான் என்று இழிக்கிறான். திடீரென்று ஸ்டேடியத்தின் மறுமுனையில் ஒரு பெரிய வெடிப்பு ஏற்படுகிறது. அது ரோகஷின் அறை. அது ரோகஷின் அறை இல்லையா என்று ஒருவர் கேட்க, டெவின், அது அவனை கோபப்படுத்தி இருக்குமா என்று நினைக்கிறாயா? வா என்று சியை அழைக்கிறான். அறிவிப்பாளர் பதற்றத்துடன், லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், தயவு செய்து அமைதியாக இருங்கள் என்று கத்த, சி, ரோகஷுக்கு விபத்து நடந்திருக்கலாம் என்று நினைக்கிறேன் என்று சொல்கிறான். புகை மண்டலத்திலிருந்து ரோகஷ் வெளிப்படுகிறான். அவன் கோபத்துடன், சி, என்ன, லியோவின் சிறந்த மாணவனா என்று கத்துகிறான். நில், அந்த கிழவன் தன் திறமையை உனக்கு கொடுத்தானா என்று அவன் ஆச்சரியத்துடன் கேட்க, கேமராக்கள் அவனை படம் பிடிக்கின்றன. சி ரோகஷை உற்று பார்த்து, அவர் பெயரை சொல்ல உனக்கு தைரியம் இருக்கிறதா என்று கோபமாக கேட்கிறான். ரோகஷ் சிரிக்கிறான். <laughs> உங்கள் இருவரையும் எனக்கு நினைவிருக்கிறது. உங்கள் மாஸ்டரின் பக்கத்தில் நின்றிருந்த ஓநாய் குட்டிகள். <laughs> அவன் உன்னை தேர்ந்தெடுத்தானா? லியோ தாமஸ், நீ மிகவும் நல்லவன் கிழவா. <laughs> உன் சாவிலும் நீ ஒரு வாரிசை உருவாக்குகிறாயா? இந்த பலவீனமான மனிதனை? சி, லியோவின் திறமையை மீண்டும் உலகத்திற்கு கொண்டு வருகிறாயா? பரவாயில்லை, நான் உன் மாஸ்டரை கொன்றது போலவே உன்னையும் எளிதாக கொல்வேன் என்று ரோகஷ் வெறித்தனமாக சபதம் விடுகிறான். ரோகஷின் அந்த வார்த்தைகள் ஸ்டேடியத்தில் இருந்த கேமராக்கள் மூலம் உலகம் முழுவதும் ஒளிபரப்பாகிறது. அதை கேட்டதும் கேமராமேன்கள் முதல் பார்வையாளர்கள் வரை அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து போகிறார்கள். லியோவா? அவன் அவனை கொன்றுவிட்டானா? போர்வீரம் லியோவா என்று மக்களின் அதிர்ச்சி நிறைந்த குரல்கள் ஸ்டேடியம் முழுவதும் எதிரொலிக்கிறது.
இந்த திடீர் திருப்பத்தைக் கண்ட ரோகஷின் கூட்டாளிகளில் ஒருவன், சாஹ் ரோகஷ், நீ ஒரு முட்டாள் என்று மனதுக்குள் திட்டுகிறான். மறுபுறம் ஆசாம், அவனை பிடித்துவிட்டோம் என்று வெற்றி களிப்புடன் கூறுகிறான். தன்னுடைய தவறை உணராத ரோகஷ் சீயை பார்த்து ஏளனமாக சிரிக்கிறான். பழிவாங்க வந்தாயா? நான் உன்னை அழித்தால் அவரது பாரம்பரியத்தையும் அழித்து விடுவேன் என்று வெறித்தனமாக கத்துகிறான். நீ ஜெயித்து என்ன செய்ய திட்டமிட்டாய்? என்னை காயத்தின் முன் நிறுத்துவதற்கா? ஹ, வேடிக்கையாக இருக்கிறது. அத்தனையும் நேரலை தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்க அத்தனை கேமராக்களும் ரோகஷை நோக்கி திரும்புகின்றன. தன் தவறை உணர்கிறான் ரோகஷ். அவன் அதிர்ச்சியில் உறைந்து நிற்க போலீஸ் படைகள் வேகமாக உள்ளே வருகிறார்கள். போலீஸ் இன்ஸ்பெக்டர் இயான் ஆண்டனி ரோகஷை நோக்கி கோபமாக வருகிறார். நாங்கள் தேடிக் கொண்டிருக்கும் குற்றவாளி நீயாக இருக்கும்போது இந்த நிகழ்வை பாதுகாக்க எங்களையே நீ வேலைக்கு அமர்த்தியாயா என்று கேட்கிறார். நீ லியோ தாமஸை கொலை செய்துவிட்டு அதை கொண்டாட ஒரு விருந்து நடத்தி எங்களையே உனக்கு பாதுகாவலர்களாக வைத்திருக்கிறாயா என்று சீறுகிறார். ரோகஷின் ஆட்கள், நாம் போலீசாரை கொல்ல முடியாது, அவர்கள் இன்னும் படம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று தங்களுக்குள் பேசிக்கொள்கிறார்கள். இன்ஸ்பெக்டர் துப்பாக்கியை நீட்டி, கிம்யோ ரோகஷ் லாம்பர்சாத், நீ கைது செய்யப்படுகிறாய் என்று அறிவிக்கிறார். ரோகஷின் அருகில் நின்ற ஜொனலி ஹானோரை பார்த்து, ஜொனலி ஹானோர், உங்கள் முதலியானிடமிருந்து விலகி நில்லுங்கள் என்று எச்சரிக்கிறார். ஆனால் ரோகஷ் என் பின்னால் நில் என்று சொல்கிறான். ஜொனலி தன் கைகளிலிருந்து கூர்மையான கத்திகள் போன்ற மெட்டலை உருவாக்குகிறான். கிமியோ ஜோனலி ஹானோர், இது உங்கள் இறுதி எச்சரிக்கை, ரோகஷிடமிருந்து விலகி நில்லுங்கள் என்று இன்ஸ்பெக்டர் கத்துகிறார். ஆனால் ரோகஷ் சீயை பார்த்து, உன்னை நான் மீண்டும் சந்திப்பேன் சிறுவனே, உன்னுடைய முல்லை மாறாத போர்வீரனின் ரத்தம் உன்னிடம் இருந்தாலும் நீ ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டு தப்பிக்க முயற்சிக்கிறான். இனி எச்சரிக்கைகள் இல்லை, இருவரும் கீழே படுங்கள், இல்லையென்றால் நாங்கள் சுடுவோம் என்று போலீசார் கத்த, ஜொனலி, நீ சுடுவாய் என்று நான் பந்தம் கட்டுகிறேன் என்று சொல்லி அவர்களின் துப்பாக்கிகளை உடைக்கிறான். இந்த குழப்பத்தை பயன்படுத்தி ரோகஷும் அவனது ஆட்களும் தப்பிச் செல்கிறார்கள். ரோகஷை நோக்கி சீஹார்ட் கோபமாக பார்த்து கொண்டே, நீ இருவரையும் முடிக்க வேண்டும் என்று மனதில் நினைத்துக் கொள்கிறான். தப்பிச் செல்கிற ரோகஷ் மனதில் நினைக்கிறான், நான் ஒரு ஓநாயை கொன்றால் அதன் குட்டிகளையும் கொல்வதை உறுதி செய்து கொள். சீஹார்ட், டெவின், ஆசாம், லூயிஸ் ஆகிய நண்பர்கள் ஒன்று கூட, நாங்கள் உன்னை கல்லறை வரை துரத்துவோம் என்று உறுதியாக கூறுகிறார்கள். 4 மாதங்களுக்கு பிறகு ரோகஷின் இந்த முன்னும் பின்னும் முரண்பாடுகளால் நாடு முழுவதும் அதிர்ச்சியில் மூழ்கியிருக்கிறது. உலகம் இப்போது ஹீரோகளில் ஒருவனை கொன்றவனை கண்டுகொண்டது. மக்கள் மீண்டும் கிமியோகளை பார்த்து பயப்படுகிறார்கள். இந்த சம்பவத்தின் விளைவாக கிமியோகளுக்கு எதிரான புதிய சட்டங்கள் கொண்டுவரப்படுகின்றன.
பொது இடங்களில் கிமியோகள் தங்கள் திறமைகளை பயன்படுத்த தடை விதிக்கப்படுகிறது. இது போருக்கு பிறகு மனிதர்களின் பயத்தை போக்க உருவாக்கப்பட்ட சட்டம் இப்போது மீண்டும் அமலுக்கு வந்துள்ளது. இந்த தடையின் விளைவாக கிமியோகளுக்கு எதிரான பாகுபாடு தாக்குதல்களும் பழிவாங்கும் குற்றங்களும் அதிகரிக்கின்றன. உள்ளூர் பிசினஸ்கள் கூட மனிதரற்ற வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்ய மறுக்கின்றன. லியோ தாமஸை கொன்ற ரோகஷ் இன்னும் தலைமறைவாக இருக்கிறான். தலைமை அதிபர் ஏபல் லெக்காசோவ், இந்த நாட்டில் கிமியோகளின் தலைவிதி ஒரு நூலிழையில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அதன் முடிவில் என்ன காத்திருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை என்று ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் கூறுகிறார். இந்த சூழ்நிலையில் வெள்ளை நிற முடியுடன் ஒரு மர்மமான பெண், நான் சீயை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நகர வீதிகளில் நடக்கிறாள். இத்துடன் இந்த அத்தியாயம் முடிகிறது. ரோகஷின் செயலால் கிமியோகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையே மீண்டும் பதட்டம் உருவாகியுள்ளது. சி மற்றும் அவனது நண்பர்களின் பழிவாங்கும் படலம் எப்படி தொடரும், அந்த மர்மமான பெண் யார் என்ற பல கேள்விகளுடன் கதை அடுத்த கட்டத்திற்கு நகர்கிறது.